ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சப்ளிமெண்ட்ஸ் பார்க்குறோன்னா prebiotic and probiotic for racing pigeons. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு ஏதாவது புறாவுக்கு ஏதாவது டிசீஸ்னால் ஃபஸ்ட்டு ஆன்டிபயோட்டிக் தான் வைப்பீங்க. அந்த ஆன்டிபயோட்டிக் வைக்கும் போது என்ன ஆகும்னா அதில் நல்ல பாக்டீரியாவும் புறா இறந்துடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் ஆன்டிபயோட்டிக் வச்சதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் இந்த ப்ரோபயோட்டிக் பவுடர் வந்து தீனியிலையோ இல்லை வாட்டர்லேயோ நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைஜஷன் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ஸ்டாமினா இருக்கும், நல்ல ஒரு மசில் க்ரோத் இருக்கும். அதே மாதிரி ரேஸ் டைமில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் இந்த ப்ரோபயோட்டிக் பவுடரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபீடில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபெதர் கோட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரேஸ் முடித்த பிறகு புறா வந்து ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு 1 டே கழித்து இந்த ப்ரோபயோட்டிக் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டாமினா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே மாதிரி நல்ல ஒரு ஃபாஸ்ட் ரெக்கவரியாக இருக்கும் புறாக்கு. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.